கழுவ வந்தோம், துடைக்க வந்தோம், கழுவ வந்தோம், துடைக்க வந்தோம், கழுவ வந்தோம், கவலை கழுவ வந்தோம்.
பாடி வந்தோம், பலதும் சொல்லி வந்தோம். ஓ ஓ Paris வந்தோம், பாரின் பள்ளி வந்தோம்.
இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்தாம் திகதிகளில் லாச்சப்பலில்
உங்களை மகிழ்விக்க வர்த்தக சங்கம் நடாத்துகிற திருவிழா பெருவிழா நாடக நகைச்சுவை கூத்து எக்கச்சக்கம் சும்மா தருகிறோம். பாருங்கோ, வந்து பார்த்துட்டு போங்கோ.
வந்து பார்த்து மகிழுங்கோள். எல்லோரையும் வரவேற்கிறோம்.
Paris வந்தோம், பாரின் பள்ளி வந்தோம், பாடி வந்தோம், பலதும் சொல்லி வந்தோம். Paris வந்தோம், பாரின் பள்ளி வந்தோம்.
தமிழர் வர்த்தக சங்கம் France முன்னெடுத்துள்ள தமிழர் திருவிழா மிக சிறப்பாக ஆரம்பமாகியுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆரம்பமான முதல் நாள் நிகழ்ச்சிகள் இரவு பத்து மணி வரை நடைபெற்றது. தமிழர் திருவிழா லாஷப்பல் தமிழர் வர்த்தக மையத்தில் சிறப்பாக நடைபெற்றன. சனி ஞாயிறு தினங்களில் தமிழர் திருவிழாவில் தமிழ்நாடு சூப்பர் சிங்கர்கள் கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
ஆனா பூனா எதிரி அடகா தலைவன் குடும்பி வானம் வரைக்கும் வாட்டு வணங்கா ஒருவன் வழுதி ஆரிய படை கடந்து வந்தவன் பாண்டியன் நெடுஞ்செழியன் அந்த காவிரிக்கு ஒரு அணை அடித்தவன் கரிகால் வளச்சோழன் அந்த காசை வன்னியன் காட்டி தந்தவன் காவலர் வழி தீர்க்க வந்தவன் ஆரியத்துக்கு கொடி பிடித்த.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
Paris லாஷப்பல் மாணிக்க விநாயகர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு Paris La Chapelle V T cash and carry நிறுவனத்தினர் மாபெரும் மலிவு விற்பனையை அறிவித்திருக்கின்றார்கள். தமது வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வெள்ளி, சனி, ஞாயிறு என மூன்று நாட்களும் மலிவு விற்பனையில் பொருட்களை வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றார்கள். விநாயக பெருமானை வழிபடுவதற்காக வருகை தருகின்ற அடியார்கள் V T cash and carry நிறுவனத்திற்கும் வருகை தந்து உங்களுக்கு தேவையான அத்தனை உபயோகப் பொருட்களையும் நீங்கள் பெற்று செல்லலாம் என்பதை மகிழ்வோடு அறிய தருகின்றார்கள். வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் மாபெரும் மலிவு விற்பனை V T cash and carry நிறுவனத்தில் நடைபெறுகின்றது.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் V T cash and carry La Chapelle. France நாட்டில் புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான முயற்சியில் பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ முனைப்பு காட்டியுள்ளார். பிரான்சின் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்களை மேக்ரோ எலிசையில் சந்தித்து வருகின்றார். கூட்டு அரசாங்கம் பற்றியே மேக்ரோ பேசி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Paris ஒலிம்பிக்கின் உற்சாகத்திற்கு பின்னர் இப்பொழுது பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நாட்டை மீண்டும் ஆளுகைக்கு உட்படுத்துவது எப்படி என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றார். ஒரு தொங்கு நாடாளுமன்றத்தின் மூலம் சமூக பதட்டங்களை எதிர்கொண்டு வரும் மேக்ரோ ஒரு புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்கும் முயற்சியில் முக்கிய அரசியல் தலைவர்களுடன் வெள்ளிக்கிழமையன்று பேச்சுக்களை தொடங்கியுள்ளார். அவர் ஓர் அரசாங்கத்தை அமைப்பார். அத்துடன் கடந்த மாதம் திடீர் சட்டமன்ற தேர்தல்களால் உருவாக்கப்பட்ட முட்டுக்கட்டைக்கு முடிவு கட்டுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை கொண்டிருக்கும் இடதுசாரி நுவோ ஃப்ரோம் பொப்புலர் கூட்டணியின் உறுப்பினர்களை விரைவாக முடிவெடுக்குமாறு மேக்ரோ அழுத்தம் கொடுத்துள்ளார். பிரதமருக்கான அவர்களின் வேட்பாளர் அதிகம் அறியப்படாத அரசு ஊழியர் லூசி கெஸ்தே வெள்ளிக்கிழமை எலிசே அரண்மனையில் நடந்த கூட்டங்களுக்கு பின்னர் தான் ஆட்சி செய்ய தயாராக இருப்பதாகவும் விடயங்களை மேற்கொள்வதுடன் சமரசத்துக்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பிரான்சின் சக்தி வாய்ந்த கீழ் சபையான தேசிய சட்டமன்றத்தில் கட்சிக்கு மூன்றில் ஒரு பங்கு இடங்கள் மட்டுமே உள்ளன. எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லை. மேக்ரோனின் மையவாத கூட்டணி இரண்டாவது இடத்தையும் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி மூன்றாவது இடத்தையும் பிடித்திருக்கின்றன. அதிக இடங்களை பெற்ற கட்சியில் இருந்து ஒரு வேட்பாளரை மேக்ரோ குறிப்பிட வேண்டும் அல்லது முடிவெடுப்பதற்கான காலக்கெடுவை அமைக்க வேண்டும் என்று எந்த விதியும் இல்லை என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி பிளான், Paris பத்து, லா ஷப்பல்.
பிரான்சில் பிரதமர் ஒருவர் தேடப்படும் நிலை முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தேடிய பிரதமருடன் அரசியல் கட்சி தலைவர்கள் பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை சந்தித்துள்ளனர். நுவோ ஃப்ரோ பொப்புலர் பிரதமர் வேட்பாளர் லூசி கெஸ்தே எலிசே அரண்மனைக்கு சென்றுள்ளார். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கட்சித் தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை மேற்கொண்டு வருகின்றார். இடதுசாரி கூட்டணி நுவோ ஃப்ரோ பொப்புலர் வேட்பாளர் லூசி கெஸ்தே தான் பிரதமராக பதவியேற்க தயாராக இருப்பதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். பிரான்சின் அடுத்த அரசாங்கத்தை யார் அமைப்பது என்பதை தீர்மானிக்கும் நோக்கில் இரண்டு நாட்கள் நெருக்கடியான பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கியிருக்கிறது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வெள்ளிக்கிழமை இடதுசாரி தலைவர்களை சந்தித்திருந்தார். ஜூலை தொடக்கத்தில் நாட்டில் நடைபெற்ற திடீர் தேர்தல் பிரெஞ்சு அரசியலை முடக்கி போட்டது. நடைபெற்ற தேர்தலின் மூலம் தேசிய சட்டமன்றத்தில் எந்த கட்சிக்கும் உறுதியான பெரும்பான்மையை உருவாக்க முடியவில்லை. Paris ஒலிம்பிக்கின் பொழுது ஒரு காபந்து அரசாங்கம் பிரான்சை வழிநடத்தியது. அதன் பிரதமராக கப்ரியேல் அத்தால் விளங்கினார். இது வாக்கெடுப்பில் முதலிடம் பெற்ற இடதுசாரி கூட்டணியை கோபத்திற்கு உள்ளாக்கியது. நான்கு கட்சிகள் கொண்ட நுவோ ஃப்ரோம் பொப்புலர் அதிகம் அறியப்படாதவரான மூத்த அரச ஊழியர் லூசி கஸ்தேயை பிரதமராக நியமிக்க வேண்டும் என்று விரும்புகின்றது. முப்பத்தேழு வயதான பொருளாதார நிபுணர், தேர்ந்தெடுக்கப்படாதவர் மற்றும் பிரதமருக்கான சாத்தியமற்ற குடியரசுத் தலைவர் தேர்வாக கருதப்படுகின்றார். பிரான்சின் அரசியல் அமைப்பின் கீழ் குடியரசுத் தலைவர் தேசிய சட்டமன்றத்தில் பெரும்பான்மையை பெறக்கூடிய ஒரு பிரதமரை நியமிக்கிறார். சமீபத்திய ஆண்டுகளில் அந்த பிரதமர் குடியரசுத் தலைவரின் அதே கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர்கள் ஒருவருக்கொருவர் ஒரு சில வாரங்களுக்குள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். ஆனால் மேக்ரோ ஜூன் மாதம் பிரான்சை அதிர்ச்சியடைய செய்த பின்னர் இரண்டு சுற்று நாடாளுமன்ற வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்தார். அவரது மையவாத குழுமம் கூட்டணி இடதுசாரி நுவோ ஃப்ரோம் பாப்புலருக்கு பின்னால் இரண்டாம் இடத்தை பிடித்தது. எலிசே அரண்மனை வெள்ளிக்கிழமை பேச்சுவார்த்தையில் நிலையான பெரும்பான்மை தேவை என்பதை குடியரசுத் தலைவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பிரான்சின் தீவிர இடதுசாரிகளான France ஆம்போ, சோசலிஸ்டுகள், பசுமைவாதிகள், கம்யூனிஸ்டுகள் என்பனவற்றின் தலைவர்களுடன் வருகை தந்த லூசி கெஸ்தே தேர்தல் முடிவை மதித்து நாட்டை முடக்குதலில் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவருக்கு நினைவூட்ட வந்துள்ளதாக தெரிவித்திருந்தார். தேர்தல்களில் பிரெஞ்சு வாக்காளர்கள் அரசியல் திசை மாற்றத்தை விரும்புவதாக ஒரு செய்தியை அனுப்பியதை குடியரசுத் தலைவர் புரிந்து கொண்டதில் தானும் தனது சகாக்களும் திருப்தி அடைந்துள்ளதாக கெஸ்தே கூறியுள்ளார். இருப்பினும் குடியரசுத் தலைவர் இன்னும் தனது அரசாங்கத்தை அமைக்க ஆசைப்படுவதாக தெரிய வந்திருக்கிறது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் என்ற அரசியல் சக்திதான் அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்று தாங்கள் அவரிடம் கூறியதாக கெஸ்தே மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் ஒருவரை பெயரிடுவதற்கு குடியரசுத் தலைவர் துல்லியமான திகதியை வழங்கவில்லை. ஆனால் அது விரைவாக நடக்கும் என்று சோசலிஸ்ட் தலைவர் ஒலிவியே ஃபோர் கூறியுள்ளார். மேக்ரோ அடுத்ததாக வலதுசாரி குடியரசுக் கட்சி தலைவர்களை தொடர்ந்து தனது சொந்த குழுமம் கூட்டணியை உருவாக்கும் கட்சிகளை சந்திக்க இருக்கின்றார். திங்களன்று அவர் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவர்களான மரீன் லூபென், ஜோனா பாதல்லா ஆகியோருடனும் தேர்தலுக்கு முன் மற்ற கட்சியில் இருந்து பிரிந்த குடியரசுக் கட்சியினரின் குழுவிற்கு தலைமை தாங்கும் எரிக் சியோட்டியுடனும் பேச உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசஞ்ஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் மூன்று மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் நான்கு, ஃபீலிக்ஸ் மேர் தொன்னூற்று நான்காயிரம் கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்களுடனான பேச்சுக்களுக்கு பின்னர் பிரெஞ்சு இடதுசாரி தலைவர்கள் மிகவும் திருப்தி அடைந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேக்ரோ இதுவரை பிரதமரை நியமிக்காவிட்டாலும் அரசியல் முட்டுக்கட்டையை உடைக்கும் முயற்சியில் குடியரசுத் தலைவருடனான சந்திப்பு நேர்மறையான விளைவை ஏற்படுத்தியிருக்கிறது என்று பாராட்டப்பட்டுள்ளது. பிரான்சின் இடதுசாரி கூட்டணியின் தலைவர்கள் புதிய அரசாங்கத்தை ஒன்றிணைக்கும் நோக்கில் எமானுவேல் மேக்ரோ தொடர்ச்சியான பதட்டமான ஆலோசனைகளை தொடங்கிய பின்னர் தாங்கள் மிகவும் திருப்தி அடைந்ததாக அறிவித்திருக்கின்றனர்.
ஆறு வார கால அரசியல் முட்டுக்கட்டையை உடைக்க குடியரசுத் தலைவர் தமது வேட்பாளரை பிரதமராக நியமிக்க வேண்டும் என்று நுவோ ஃப்ரோம் பாப்புலர் விரும்புகின்றது. மேக்ரோ ஏற்கனவே நுவோ ஃப்ரோம் பாப்புலரினால் முன்மொழியப்பட்ட பிரதமர் வேட்பாளரான முப்பத்தேழு வயதான சிவில் ஊழியர் லூசி கஸ்தேயை நிராகரித்திருந்தார். மேலும் அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தும் நாடாளுமன்ற நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை தவிர்ப்பதற்கு பரந்த மற்றும் நிலையான ஆதரவுடன் ஓர் அரசாங்க தலைவர் வேண்டும் என்று கூறியிருந்தார். வெள்ளிக்கிழமை காலை எலிசையில் ஒரு மணி நேரம் நீடித்த கூட்டத்திற்கு பின்னர் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பிரதிநிதிகள் பேச்சுக்கள் பதட்டமானதாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டது. மேக்ரோ இன்னும் ஒரு பிரதமரை பெயரிடவில்லை என்றாலும் அது நேர்மறையானதாக இருந்தது. இரண்டு மாதங்களுக்கு பின்னர் குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்ததை புரிந்து கொள்ள தொடங்கினார் என்று கூட்டணியின் உறுப்பினரான தீவிர இடதுசாரிகளான லா France என்சுமீஸின் மனுவல் பொம்பா கூறியுள்ளார். இருப்பினும் மேக்ரோ ஒரு நடுவராக செயல்பட வேண்டும், ஒரு தேர்வாளராக அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லா ஷப்பேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.